நாங்கள் வந்து எங்கள் சொந்த காலில் நிற்கிறோம். இப்போ கோரிக்கை யாருங்க நாங்கள் யாருக்கும் வைக்கல. எங்களோட ஆதரவு வேணும்னா அவங்க வந்து எங்களை விட்டு பேசணும். கட்சி எழுபத்தி ஒரு வருஷமாச்சு. எழுபத்தி ஒன்றாவது ஆண்டு கூட்டம். துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜைட் அம அமிடி வந்து வராரு திருப்பூருக்கு. சில நல்ல விஷயம் நடக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்களோட ஆண்டு கூட்டம் நடக்கும். இந்த வேலையில் வந்து இன்றைக்கி உச்சிமன்ற கூட்டம் வந்து இன்றைக்கி முடிவு பண்ணது வந்து அந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. அதை கொண்டு நாங்கள் வந்து டெலிகேட்ஸை கொடுத்து வேட்பாளர்கிட்ட கொடுத்து அவங்க வந்து அதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு கொண்டு வருவோம். அதே நேரத்தில் சின்னம் மாறும்னு சொல்லியிருந்தோம். சின்னத்துக்கும் இன்றைக்கி அப்ரூவ் கொடுத்தாச்சு. ஸோ இது ரெண்டு மூணு ரெண்டு பிரச்சனை, ரெண்டு விஷயங்கள். மூணாவது விஷயம் வந்து துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜைட் அம அமிடி வந்து வராரு திருப்பூருக்கு. ஸோ அதில் சில நல்ல விஷயம் நடக்கும்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் அது என்ன சொல்கிறாருன்னு. அதே வேளையில் வந்து இப்போக்கி வந்து ஒரு ரெண்டாயிரம் பிரமுகர் வந்து வந்து சேர்ந்துக்க வந்தாங்கன்னா கூட்டத்துக்கு வராங்க, கலந்துக்கிறாங்கன்னு ஸோ வந்திருக்கு எங்களுக்கு இது டீட்டெயிலு. அந்த அதுக்கு அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. கட்சி எழுபத்தி ஒரு வருஷமாச்சு. இது எழுபத்தி ஒன்றாவது ஆண்டு கூட்டம். சின்னம் சின்னம்தான் மாறுது, பேர் மாறுது, பேரும் மாறும். ஜைடம் மீடியா வளர்ச்சி பேசல ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. ஆனால் அவர் ஏற்றுக்கிட்டார், ஏற்று சூறாக கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நான் வரேன், தோற்பிழாவுக்கு வரேன், வந்து திறந்து வைக்கிறேன். நாங்கள் வந்து எங்கள் சொந்த காலில் நிற்கிறோம். இப்போ கோரிக்கை யாருங்க நாங்கள் யாருக்கும் வைக்கல. எங்களோட ஆதரவு வேணும்னா அவங்க வந்து எங்களை விட்டு பேசணும். ஐயா நாங்கள் சொல்லணும், தெரிஞ்சிக்க வேண்டியதானே. நாங்கள் கோரிக்கை வைக்காட்டியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. நாங்கள் எல்லோரும் கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம். அதில் வந்து இனிமே தான் வந்து யார் வரான்னு நம்ம கேட்டு தெரியும். இப்போ இது இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியாது யார் வரான்னு. துணை பிரதமர் மட்டும்தான் அவரோட அழைப்பை ஏற்றிருக்கு, அவர் சூறாக கொடுத்துருக்காரு. இனிமேல் இந்த கட்சி வந்து கட்சி உறுப்பினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். என்ன கோரிக்கை பண்ணி வைக்கிறாங்களா, நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு டைரக்ஷன் தேவைப்படுதுன்றாங்க. ஸோ அதுக்கும் வந்து ரெஃபரண்டம் நடக்கும். அவர் வந்து சொன்னார் எங்ககிட்ட, இந்த மாதிரி அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டார். அதில் சொன்னார், இந்த மாநாடை முடிச்சுட்டு இந்த கூட்டத்தை ஆண்டு கூட்டத்தை முடித்து எனக்கு ஒரு சூறா கொடுங்க, நான் முடிஞ்சோடனே ஏஜிஎம் முடிஞ்சோடனே சூறா கொடுங்க எனக்கு, நான் உங்களுக்காக நான் பேசுகிறேன்னு. அதுதான் அவரோட அட்வைஸ்.